தரக்குறைவாக பேசிய முதல்வரை கண்டித்து Chennai காமராஜர் சாலையில் மாநில கல்லூரி மாணவர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, சொல்லுங்க, கல்லூரி முதல்வரை கண்டித்து மாணவர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த போராட்டத்திற்கு என்ன காரணம்? எத்தனை மாணவர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள்?
Chennai காமராஜர் சாலையில் உள்ள மாநில கல்லூரி மாணவர்கள் அந்த கல்லூரியின் பொறுப்பு முதல்வராக தற்போது இருக்கக்கூடிய அந்த பொறுப்பு முதல்வரை கண்டித்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது கல்லூரி மாணவர்களை ஏற்கனவே தரைக்குறைவாக பேசியதாக கண்டித்து ஏற்கனவே இந்த மாநில கல்லூரி மாணவர்கள் பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்தனர். அப்போது கல்லூரியின் முதல்வராக இருந்த அந்த நபரை மாற்றுவதாக தெரிவித்துவிட்டு கல்லூரி முதல்வர் பதவியில் இருந்த அந்த ராமன் என்பவரை மாற்றாமல் அவரை மண்டல இயக்குநராக பதவி உயர்வு என்பது கொடுக்கப்பட்டது. இதன் காரணமாக இந்த மாநில கல்லூரியின் முதல்வர் பதவி என்பது காலியாக இருந்தது. எப்படி இருந்தாலும் மாணவர்களின் போராட்டத்தை தொடர்ந்து அவர்கள் மாற்றப்பட்டார் என்ற நிலையில் தற்போது அந்த காலியாக இருக்கக்கூடிய அந்த முதல்வர் பதவிக்கு தற்போது இவரை பொறுப்பு முதல்வராக பணி நியமனம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கல்லூரி மாணவர்கள் தரைக்குறைவாக பேசியதாக, குறிப்பாக பிரியாணி உள்ளிட்ட பொருட்களுக்கு மாணவர்கள் கூட்டம் சேர்வார்கள் என்பது போன்று தரைக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தியதாக மாணவர்கள் பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். இது தொடர்பாக விசாரணை அமைக்க வேண்டும் என்பது போன்று மாணவர்கள் கோரிக்கை முன்வைத்த நிலையில் தற்போது விசாரணை மேற்கொள்ளக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவரே தற்போது பொறுப்பு முதல்வராக அமர்த்தப்பட்டிருப்பது வருத்தமளிப்பதாகவும் உடனே அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்பது போன்று இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்போது கல்லூரி வளாகத்திற்குள்ளாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் கையில் பதாகைகள் ஏந்தியபடியும் தரைக்குறைவாக பேசியதை கண்டித்தும் அந்த பொறுப்பு முதல்வரை கண்டித்தும் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் உடனடியாக அவரை பொறுப்பு முதல்வர் பதவியிலிருந்து அகற்ற வேண்டும், அவர் மீது உரிய நடவடிக்கை என்பது உயர்கல்வித்துறை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியாக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த மாநில கல்லூரி முழுவதுமாக சற்று பரபரப்பான சூழலை காணப்பட்டு வருகிறதுமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.
எடுத்த நடவடிக்கை எங்கே?